வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு வேலையும் பணமும் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துல நீங்க சரியான விஷயத்தையே சொன்னாலும் சரிங்க, அதை தப்பா எடுத்துக்க கூடிய உலகம் இது. அதனால உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்க தான் உருவாக்கணும். நீங்க சொல்றத அடுத்தவங்க கேட்கணும் அப்படின்னா முதல்ல உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்குங்க. இங்க எல்லாருடைய அலுவலகத்திலையும் சரி, வீட்டுலயும் சரிங்க, இங்க உறவுகளுக்குள்ளார கோழி மூட்டி விடுறதுக்கு ஒரு நாரதர் இருப்பாங்க. அதே மாதிரி காட்டி கொடுக்கறதுக்கு ஒரு எட்டப்பன் இருப்பாங்க. மூட்டி விட்டு பிரிச்சு வைக்கிறதுக்கு கண்டிப்பா ஒரு சகுனி இருந்தேதான் தீருவாங்க. ஏன்னா இங்க பழி சொல்றதுக்கு 1000 பேர் வருவாங்க. ஆனா உங்க வாழ்க்கையில நீங்க சரியா வாழ்றதுக்கு வழி சொல்றதுக்கு ஒருத்தர் கூட வரமாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மைங்க. இந்த நாரதர், சகுனி இவங்கெல்லாம் சொல்றதெல்லாம் காதுல வாங்கிக்காம உங்க வாழ்க்கைய நீங்க கரெக்டா வாழுங்க. இங்க ஒரு இடத்துல நீங்க தோத்தே போனாலும் அந்த இடத்துல புன்னகையோட சிரிச்ச முகத்தோட வெளியில வந்து பாருங்க. அந்த இடத்துல உங்க முன்னால யாரு ஜெயிச்சாங்களோ அவங்க கூட உங்களுடைய புன்னகைய பார்த்து கலங்கி போய் நிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய சிரிப்புக்கு மிகப்பெரிய பவர் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. என்னைக்குமே ஒருத்தவங்க முன்னாடி நீங்க தோத்து போயிட்டீங்க அப்படின்னா மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு சலுப்பா வராதீங்க, சிரிச்ச முகத்தோட வாங்க. அதுவே அடுத்ததா நீங்க ஜெயிக்க போறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. இங்க தரையில கால் படாம சில பேரை நீங்க தாங்கு தாங்குன்னு தாங்குனீங்கனாலும் சரியான நேரத்துல கழட்டி விட வேண்டிய இடத்துல உங்களை கழட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம். இங்க கத்தி முனையில நடக்கிறது மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இருந்தாலும் சரிங்க, என்னைக்குமே நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீங்க. அதுதான் நீங்க வாழ்க்கையை வாழ்றதுக்கான ஒரு மிகப்பெரிய பிடிப்பை உங்களுக்கு கொடுக்குங்க. இங்க கோழைகளும் முட்டாள்களும் மட்டும்தான் எல்லாம் என் தலை விதிப்பா அப்படின்னு எப்ப பார்த்தாலும் வாழ்க்கையை நொந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டே உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா புத்திசாலிகள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, என் விதியை நானே எழுதுறேன் அப்படின்னு இறங்கிடுவாங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க புத்திசாலியா இல்ல கோழையா அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ணணுங்க. இங்க எப்போதுமே உங்களை மகிழ்ச்சியா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. இதை ஏன் சொல்றேன்னா, முதல்ல எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருக்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல அது உங்களுடைய தோற்றமா இருக்கும். அதுக்கப்புறம் போக போக அதுவே உங்களுடைய பழக்கமா மாறிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையும் எப்ப பார்த்தாலும் கஷ்டம் கவலைன்னு புலம்பாதீங்க. சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. இங்க உங்களுடைய திறமையோடைய மட்டத்துக்கு உங்களை நீங்க தயவு செஞ்சு என்னைக்குமே குறைச்சிக்காதீங்க. எனக்கு இவ்வளவுதான்ப்பா திறமை இருக்கு அப்படின்னு நீங்களே உங்களை குறைச்சி எடை போடாதீங்க. என்னைக்குமே அதுக்கு பதிலா உங்களுடைய திறமைகளை உங்களுடைய இலக்குகளினுடைய உயரத்துக்கு நீங்களே வளர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எவ்வளவு பெரிய வெற்றியா இருந்தாலும் சரி, உங்களால அது ரொம்ப ஈஸியா அந்த வெற்றி அப்படிங்கிற அந்த கனிய பறிச்சிட முடியும். சோ திறமை அப்படிங்கிறது இவ்வளவுதான் அப்படின்லாம் கிடையாதுங்க. உங்களுடைய இலக்குகளுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி உங்கள் வசப்படும் அப்படிங்கறதுதான் உண்மை. உங்களுடைய முதல் வெற்றிக்கு பின்னால ஓய்வு எடுத்துறாதீங்க. என்னைக்குமே சொல்றேங்க, ஒரு தடவை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா போதும் அப்படின்னு உட்கார்ந்துடாதீங்க. ஏன்னா மறுபடியும் ஒரு தடவை நீங்க தோத்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் தடவை நீங்க ஜெயிச்சது அதிர்ஷ்டத்தால வந்தது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஒரு தடவை ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த தடவை இதை விட இன்னும் பெஸ்டா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட்டோட உங்களுடைய முயற்சி இருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இதுதான் வந்து தேவையான ஒரு விஷயம். இங்க விதி அப்படிங்கிறது நல்லவங்களுக்கு தோழன், ஆனா புத்திசாலிகளுக்கு அது ஒரு வழிகாட்டி, ஆனா கெட்டவங்களுக்கு விரோதி, அதே மாதிரி முட்டாள்களுக்கு அதிகாரி. உங்களுடைய வாழ்க்கையில அந்த விதி எப்படி இருக்கணும் அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ணணுங்க. இங்க ஒருபோதுமே உங்களை நீங்களே என்னைக்குமே பலவீனமா எடை போடாதீங்க. அப்படி நினைச்சிட்டீங்க அப்படின்னா அந்த பலவீனமே உங்களை தோல்வி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு இழுத்துட்டு போயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் என்னைக்குமே பலவீனமா நீங்க நினைக்காதீங்க. உங்களால முடியாத விஷயம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க ஓடாத விழுந்துருவ அப்படின்னு சொல்றவங்க தான் இங்க நிறைய பேர் இருக்காங்களே தவிர, விழுந்துராத ஓடு அப்படின்னு சொல்றவங்க இங்க கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. சோ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணணும், எப்படி ஓடணும், நிதானமா போகணுமா அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ணணும். அடுத்தவங்க சொல்றத காதுல வாங்கிக்காதீங்க. கண்டிப்பா இப்ப எல்லா சொல்றதுக்கும் நீங்க திரும்பி திரும்பி பார்த்துட்டு ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் நீங்க போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரவே முடியாது. இங்க பலர் தந்த அவமானங்களும் சில பேர் உங்களுக்கு தந்த அந்த துரோகங்களும் தான் உங்க வாழ்க்கைய செதுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உளியா இருக்கும். சோ அதே மாதிரி தாங்க அதை கொண்டு உங்களுடைய வாழ்க்கைய நீங்க சூப்பரா நீங்களே செதுக்கிக்கோங்க. உளி இருக்கு பாத்தீங்களா, அது சிலையை செதுக்கும். அந்த வலி இருக்கு பாத்தீங்களா, நமக்கு வரக்கூடிய வலி, அது உங்க வாழ்க்கையவே செதுக்கக்கூடியது. அதனால வாழ்க்கையில வலி வந்துருச்சுப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. எல்லாத்துக்குமே இங்க மருந்து இருக்கு அப்படிங்கறதுதான் உண்மை. இங்க பிடிக்காத வாழ்க்கைய எப்படியாவது வாழ்றது அப்படின்னு என்னைக்குமே முடிவு பண்ணிடாதீங்க. எப்படிப்பா எனக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை நான் வாழ்றது அப்படின்னு யார்ட்டையும் கேட்காதீங்க. தாமரை பூ இருக்கு பாத்தீங்களா, அதை போய் பாருங்க. அந்த தாமரை இலை இருக்கு பாத்தீங்களா, அதை பாத்தீங்கன்னா ஒட்டாத நீரோட எப்படி ஒட்டி வாழுது அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நம்மளோட வாழ்க்கையிலயும் நமக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்க வாழ்க்கையில உயர்வடையத நீங்க ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போறீங்க அப்படின்னா அதை உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே பார்த்து ரசிப்பாங்க அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். நீங்க எப்படா கீழே விழுவீங்க, அதை பார்த்து சிரிக்கலாம் அப்படின்னு தான் உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்க. சோ அவங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. உங்க வாழ்க்கைய நீங்க கரெக்டா வடிவமைச்சு போயிட்டே இருங்க. கண்டிப்பா வெற்றி உங்கள் வசப்படும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.